ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சளி பிடிச்சிருக்கா? அப்போ இந்த கஷாயத்தை செஞ்சு குடிச்சு பாருங்கள். ரெண்டு நாள்லேயே சளியெல்லாம் குணமாயிடும். இந்த கஷாயம் செய்ய அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயை வச்சுட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் இதில் ஒரு துண்டு போல் இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு பல் பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு மிளகு சேர்த்துக்கோங்க, அதையும் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக காப்பித்தூள் சேர்த்துக்கோங்க. காப்பித்தூள் சேர்த்துட்டு இன்னும் நல்லா கொதிக்க விடுங்க. காப்பித்தூள் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட கலருமே நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம காப்பித்தூள் எதுக்காக சேர்க்குறோன்னா கொஞ்சம் ஃப்ளேவருக்காக தான், இல்லைனா அப்படியே குடிக்க முடியாதுல்ல. அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம். ஒரு டம்ளராக இது மாதிரி நல்லா சுண்டி வரணும். இதை அப்படியே டம்ளரில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நம்ம சூடாகவே குடிக்கணும். அதுவும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் குடிக்கணும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சளியெல்லாம் ஓடி போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.